Hi friends, welcome to Devi s garden. இன்றைக்கி நம்ம தேவிஸ் கார்டனில் நம்ம ஒற்றை இதழ் மல்லியில் சீட் ஃபார்ம் ஆகிருக்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். எல்லாரும் யோசிப்பீங்க, என்னது சீடு ஃபார்ம் ஆகிருக்கா, அதுவும் மல்லி செடியில் சீடு ஃபார்ம் ஆகுமா அப்படின்ட்டு. கண்டிப்பாக ஃபார்ம் ஆகுங்க. அதுக்கான மகரந்த சேர்க்கை அழகாக நடந்துச்சுன்னா இது சீட் ஃபார்ம் ஆக நிறைய வாய்ப்புகள் இருக்குது. நிறைய பேருக்கு முல்லை செடியில், ஜாதி முல்லை செடியில், சந்தன முல்லை செடியிலலாம் ஃபார்ம் ஆகிருக்கும். எனக்கு மல்லி செடியில் அடிக்கடி ஃபார்ம் ஆகும். ஏன்னா நான் பக்கத்தில் பக்கத்தில் நிறைய மல்லி செடி வைக்கிறதால ஒன்றோட ஒன்று மகரந்த சேர்க்கையில் எப்படி ஆகுதான்னு தெரியல. நான் ஆல்ரெடி இந்த மாதிரி மல்லி செடியில் விதை எடுத்து போட்டு எனக்கு அழகாக செடி வளர்ந்துட்டு வருது. இந்த மல்லி செடியில் தான் எனக்கு வந்து சீடு ஃபார்ம் ஆகிருக்கு. அதை எடுத்து நான் இந்த தடவை போட்டிருக்கேன். இந்த தடவை சக்ஸஸ் ஆகுதான்னு பார்ப்போம். அதுக்கு என்ன, அதுக்கேற்ற மழை, அதுக்கேற்ற கால சூழ்நிலை இருந்தால் அழகாக வளர்ந்து வரும். இந்த மல்லி செடியோட விதையில போட்ட வந்து செடி தான் இந்த செடி. இப்போது பூ பூக்கிற ஸ்டேஜுக்கு வந்துருச்சு. பூ பூத்த பிறகு அது எப்படி பூக்குதுன்னு உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன். Thank you.